குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சூரியன், செவ்வாய், சனி இந்த கூட்டு கிரகங்கள். அதாவது இந்த சூரியன், செவ்வாய், சனி எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு 10ஆம் இடம் அல்லது 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அரசியல், அரசாங்க வேலை, ரயில்வே பணி, கட்டிடக்கலை, மருத்துவம், லேப் டெக்னீஷியன்ஸ் இதுபோல் வேலை தொழில் சம்பந்தமான எண்ணங்கள் இந்த ஜாதகர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அவர்கள் எந்த லக்னக்காரர்களாக இருந்தாலும் இந்த கூட்டு கிரகங்கள் 10ஆம் இடத்தோடு தொடர்பு பண்ணும்போது இந்த எண்ணங்கள், நான் சொன்ன அந்த வேலை சம்பந்தமான எண்ணங்கள் அனைத்தும் அவர்களுக்கு இருக்கும். அரசியல், அதே மாதிரி ப்ரொமோஷன்ஸ், முக்கியமாக ப்ரொமோஷன்ஸ். கோச்சார கிரகங்கள் வந்து லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல கோச்சாரமாக இந்த கிரகங்கள் சேர்த்தாலும் பார்த்தாலும் ப்ரொமோஷனுக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது இயல்பாக அவங்களுக்கு நடக்கும். இந்த எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். இந்த தொழில் சார்ந்து தான் அவங்க இருப்பாங்க. சிறு வயசுலேருந்தே இதுக்கு தான் படிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு வரும். சரிங்களா? இது இந்த கூட்டு கிரகம் சூரியன், செவ்வாய், சனி 10ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்று 10ஆம் இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு தடை ஏற்படுது அப்படின்னு அவங்க ஜாதகத்தில் பார்த்தோம்னா, ஏன் தடை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு கேதுவோட தொடர்பு இருக்கும். ராகு கேதுவோட தொடர்பு இருக்க சொல்ல இந்த முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு மேற் சொன்ன அந்த தொழில்காரத்துவம்ல ஒரு பிரதிபலிப்பன் பண்ண முடியாது, ஒரு அது தடையாகும், அது கிடைக்காது, அந்த அட்டம் பண்ணி ஃபெயிலியர் ஆவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். புரியுதுங்களா? அதில் ஒரு சக்ஸஸ் பண்ண முடியாது, நேம் கிடையாது. சப்போஸ் கிடைச்சாலும் ஒரு நேம் எடுக்க முடியாது, வளர்ச்சி அடைய முடியாது, ஊதியம் சம்பாதிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு வரும். இந்த ராகு கேது தொடர்பு சொல்லும். இந்த ராகு கேது தொடர்பு இல்லைன்னா இயல்பாகவே அந்த தொழில் ரீதியாக அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. மேற் சொன்ன நான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த தொழிலாம் சொன்ன பார்த்தீங்களா, அதில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த பாவகிரகங்கள் ராகு கேது தொடர்பு அதுக்கிடையில் அவர்கள் மாட்டிக்கொண்டாலும், ராகு கேது அச்சிக்கு இடையில் இருந்தாலும், அச்சிக்கு நடு, அச்சிக்கு இந்த பக்கம் அவர்கள் மட்டும் தனியாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும். அந்த வேலை, மருத்துவ வேலை கிடைத்தாலும், அரசாங்க வேலை கிடைத்தாலும், இல்லை இப்போ ரயில்வே பணி, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது போல் இருந்தாலும் வளர்ச்சி அடைய மாட்டாங்க. அப்படியே ஸ்டேபிள் ஆகி ஸ்டாண்ட் ஆகி அப்படியே நின்றுடுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகவே மாட்டாங்க. ஆர்வம் இருந்ததுன்னா ராகு கேது தொடர்பு ஏற்பட சொல்ல ஆர்வம் இருந்தாலும் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம், இதுக்கு என்ன விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பரிகாரமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் சென்னையில் இருக்கும் திருமயிலை, மயிலாப்பூர் என்று சொல்வார்கள், திருமயிலை. சரிங்களா? இந்த திருமயிலை கோவிலில் இருக்கும் கபாலீஸ்வரர் கோவில், கபாலீஸ்வரர் தான் இதற்கு தீர்வு. இந்த அமைப்புகளுக்கும் இந்த சூரியன், செவ்வாய், சனி இந்த கூட்டு கிரகங்கள் அமைப்பு இருக்கிற 10ஆம் இடத்தோடு தொடர்பு பெறும்போது அவர்கள் நான் மேற்சொன்ன இந்த தொழில் வெற்றி பெறவும், அந்த தொழில் அவர்களுக்கு கிடைக்கவும், ப்ரொமோஷன், முக்கியமாக ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று, முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்று திருமயிலை மயிலாப்பூரில் இருக்கும் கபாலீஸ்வரருக்கு கோவிலுக்கு சென்று அவர்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செய்து ஒரு தீபம் போட்டு அந்த கோவிலில் குறைந்தது ஒரு மணி நேரம் அமர்ந்து தியானம் பண்ணிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக அந்த மேற்சொன்ன அந்த தொழிலில் வெற்றியும் கிடைக்கும். கிடைக்காதவர்களுக்கு ட்ரை பண்ணுறாங்க, எனக்கு தடையாக இருக்குது, அந்த தடை விலகி அவங்களுக்கு அந்த தொழில் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், கட்டிடக்கலையில் உயர்ந்து ஒரு உயர்வான ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு சம்பாத்தியம், லாபங்கள் அனைத்தும் கிடைக்கும். அரசியலில் ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதே போல் அரசாங்க பணி, முக்கியமாக அரசாங்கம் சம்பந்தமான பணிகள் அத்தனைக்கும் இந்த கூட்டு கிரகங்கள் முக்கியமான ஒரு காரணம். அதில் தடை, இந்த ராகு தடை ஏற்படும் போது அந்த கோவிலுக்கு சென்று வந்தீர்கள் என்றால், முக்கியமாக செவ்வாய்க்கிழமை என்று சென்று வந்தீர்கள் என்றால் அந்த தடைகள் விலகி நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலைகள் கிடைக்கும். அதே போல் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம், இந்த கூட்டு கிரகங்கள் சூரியன் சனி இருந்தாலே அவர்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தேய்மானம், ஸ்பாண்டிலைஸ் ப்ராப்ளம், கண் சம்பந்தமான பிரச்சனை, முடி சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். அவர்களும் இந்த திருமயிலை மயிலாப்பூரில் இருக்கும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று சென்று வந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதில் வெற்றியும் பெறுவார்கள், அந்த வேலையும் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். நன்றி அன்பர்களே. மேலும் இதுபோல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோ விஷன் சேனலை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.